கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்ட அந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை கர்த்தர் விடுதலையாக்கி சுதந்திரவாளிகளாக அழைத்து கொண்டு போகிறார். எங்கே அவர்கள் செல்ல வேண்டும்? வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படி அவர்கள் செல்ல வேண்டும். இப்பொழுது ஏதோ ஒரு குடும்பம் அல்ல, ஒரு குடும்பம்னாலே ஒரு அஞ்சு பேர் இருப்போம். அப்பா, அம்மா, ஒரு மூன்று பிள்ளைகள். இப்போ ஒரு ஜெனரேஷன் அப்படின்னாச்சுன்னா தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை, அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் சேருவாங்க. ஆனால் இஸ்ரவேல் கோத்திரத்தை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்படுகிறார்கள். அவ்வளோ பெரிய ஜனங்களை வழிநடத்தி செல்லுகிற மோசே அவர் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நாம எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு போகிறோம், ஓடி போகிறவனை போல ஓடி போகிறது இல்லை, நம்ம பயந்துகிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்றாரு, நீங்க எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வழி நடத்தி செல்லுவார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பின்பதாக உங்களை பாதுகாக்கிறவராய் வருவார். யோசித்து பாருங்க, முன்னும் பின்னும் தேவனுடைய பாதுகாப்புல அருமையாய் இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடத்தப்படுகிறார்கள். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு தைரியமா இருக்கும், எவ்வளவு நிச்சயமா இருக்கும். யோசித்து பாருங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நாம ஒரு வனாந்திர பயணமாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கவனித்து பாருங்க, இந்த வனாந்திர பயணத்துல எவ்வளவோ ஆபத்துகள் இருக்கிறது. கடந்த நாட்கள்ல நான் ஒரு செய்தி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். சென்னை பட்டணத்துல ஊழியத்தை முடிச்சுட்டு ஒரு தேவ மனிதன் தன் மனைவி பிள்ளையோடு காரில் புறப்பட்டு வராரு. ராணிப்பேட்டை பக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அதில் அவருடைய பதினோரு வயது மகள் மரித்து போனாள் என்று சொல்லுகிற செய்தி தாங்கிக் கொள்ளவே முடியலை. இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆபத்துகள் இருக்கிறது, பொல்லாப்புகள் இருக்கிறது, தீமைகள் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதிலும் விசேஷமாய் தேவ ஜனமாகிய நம்மை பயமுறுத்துகிற பிசாசின் போராட்டம் எப்போ வரும்னு சொல்லவே முடியாது.
ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறார், சென்னை பட்டணத்துல ஊழியத்தை முடிச்சுட்டு நான் ஒரு வால்வோ பஸ்ஸில் ஏறி அந்த ஸ்லீப்பர் சீட்டில் படுத்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். விக்கிரவாண்டி தாண்டி வாரேன், உடம்பெல்லாம் வேத்து ஊத்துது, எனக்கு கண்ணெல்லாம் இருண்டுட்டு ஒரு செகண்டு பயந்துட்டேன், நமக்கு ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்துட்டோ, என்ன பண்ணன்னு தெரியலையே. பஸ்ஸை விட்டு இறங்கி டிரைவர்கிட்ட போய் சொல்லி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டுப்பான்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே கண்களில் கண்ணீர் வரும்போது ஆண்டவரேன்னு அவரை நோக்கி பார்த்தேன். அடுத்த செகண்ட் அவர் சொன்னாராம், சங்கீதத்தை எடுத்து வாசி. அவர் சொல்றார், சங்கீதத்தை எடுத்து ஒன்னாம் சங்கீதம், ரெண்டாம் சங்கீதம், மூணாம் சங்கீதம், நாலாம் சங்கீதம், பத்தாம் சங்கீதம் வாசிக்கும் போது அப்படியே உடம்பு வேர்த்ததெல்லாம் நார்மலாகி அப்படியே நிம்மதியை படுத்து தூங்கிட்டேன். ஒரு பலவீனம் இல்லை, காலையில சுகமா வந்து இறங்கினேனார். யோசித்து பாருங்க, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற போராட்டங்களும் பிசாசின் கிரியைகளும் சொல்ல முடியாதவைகள். ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை அழிக்கணும், நிர்மூலமாக்கணும்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் சொல்றார், நோ, பயப்படாதே, நான் உனக்கு முன்னே செல்லுகிறேன், உனக்கு பின்னே உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் எதிர்காலத்தை குறித்த நிச்சயம் இல்லாமல் பயத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் கரம் உன்னை பின்னே பாதுகாக்கும், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கு முன்பும் பின்பும் நம்மை கண்மணி போல பாதுகாக்கிற தேவன் இருக்கிறார். நாம் தைரியமாக ஜெபிக்கலாம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை நேரத்துல உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. நன்மையால் எங்களை திருப்தியாக்குகிறவர், இதுவரைக்கும் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வந்தவர், இனிமேலும் உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி ஆண்டவரே நன்மையால திருப்தியாக்கும்படி ஜெபிக்கிறேன். கால் இடராமல் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பினால் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பலத்த கரமானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.